இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரின் நேற்றைய விஜயம் தொடர்பில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இனப்பிரச்சினை சார்ந்த விவகாரங்கள் மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் இலங்கையின் ஒற்றுமை, ஆட்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மையை பேணுகின்ற அதேவேளை தமிழ் மக்கள் உள்ளிட்ட சகல சமூகங்களினதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாஷைகளுக்கான இந்தியாவின் ஆதரவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதன்போது மீள வலியுறுத்தியுள்ளார். இந்த இலக்கை எட்டுவதற்கு இலங்கையின் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தினை முழுமையாகவும் வினைத்திறன் மிக்க வகையிலும் அமுல்படுத்துதல் மற்றும் மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை முன்கூட்டியே நடத்துதல் ஆகியவை வழிவகுக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் தமது கவலையை வெளியிட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது. இந்திய மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விரைவில் விடுதலை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் மீதான கடுமையான அபராதம் குறித்தும் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் இதன்போது வலியுறுத்தியிருந்தார். வாழ்வாதாரத்துடன் தொடர்புடைய விவகாரங்கள் குறித்த மனிதாபிமான அடிப்படையிலான அணுகுமுறையானது இந்த விவகாரத்தை தீர்த்து வைப்பதற்கான ஒரு நிலையான அடித்தளத்தை உருவாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீன்பிடித்துறை மற்றும் மீனவர் சங்கங்கள் குறித்த கூட்டு பணிக்குழு கூட்டம் உரிய காலத்தில் நடத்தப்படும் என தெரிவித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் ஐம்பது இந்திய மீனவர்கள் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டமையையும் பாராட்டியுள்ளார். இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத்துடனான தனது கலந்துரையாடல்களின் போது அயலுறவுக்கு முதலிடம் கொள்கை மற்றும் சாகர் கோட்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் இருதரப்பு ஒத்துழைப்பினை மேலும் முன்னேற்றுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டினை இந்திய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருந்தார். இலங்கையின் முன்னுரிமையின் அடிப்படையிலான பணித்திட்டங்களினூடாக இலங்கைக்கு இந்தியா வழங்கி வருகின்ற அபிவிருத்தி உதவிகள் தொடரும் எனவும் அவர் உறுதியளித்திருந்தார். அந்த அடிப்படையில் காங்கேசன்துறை துறைமுகத்தினை அறுபத்தொரு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடையூடாக நவீனமயப்படுத்துவதற்கு இந்தியா முன்வந்திருப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் கடனுதவி திட்டங்களின் கீழ் இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியில் நிறைவேற்றப்பட்ட ஏழு பணித்திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை நன்கொடை திட்டங்களாக மாற்ற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.